பாரதம் என் உதிரம் தானடி.
ஒரு மலைப்பகுதியில் ஒரு பெரிய சிங்கம் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அது ஆட்டுக்குட்டிகளை வேட்டையாட முயன்ற போது தற்செயலாக ஆட்டுக்குட்டிகளின் கூட்டத்தில் விழுந்து இறந்துவிட்டது. அந்த சிங்கத்துக்கு அருகில் ஒரு சின்ன சிங்கக்குட்டி இருந்தது. அந்த சிங்கக்குட்டி அங்கேயே இருந்ததால் ஆட்டுக்குட்டிகளுடன் சேர்ந்து வளரத் தொடங்கியது. ஆட்டுக்குட்டிகளின் நட்பில் சிங்கக்குட்டி வளர்ந்தது. அது தன்னை ஒரு ஆட்டுக்குட்டியாகவே நினைத்தது. ஆட்டுக்குட்டிகளின் போல் புல்லை தின்று பயந்து ஓடிக்கொண்டிருந்தது. அது தன் சிங்கத்தன்மையை அறியாமல் ஆட்டுக்குட்டிகளின் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த மலைப்பகுதியில் ஒரு பெரிய சிங்கம் வேட்டையாட வந்தது. அது ஆட்டுக்குட்டிகளின் கூட்டத்தை பார்த்து திடீரென அதில் ஒரு சிங்கக்குட்டி இருப்பதை கவனித்தது. பெரிய சிங்கம் அதற்கு அருகே சென்று, நீ என்ன இங்கே இருக்கிறாய்? நீ சிங்கம், ஆட்டுக்குட்டி அல்ல என்று கூறியது. ஆனால் சின்ன சிங்கம் பயந்து, இல்லை, நான் ஒரு ஆட்டுக்குட்டிதான், என்னை விட்டுவிடுங்கள் என்று பதிலளித்தது. பெரிய சிங்கம் அதற்கு சிரித்தது. நீ உண்மையில் சிங்கம், உன் சக்தியை அறியாமல் இங்கே பயந்து வாழ்கிறாய் என்று கூறியது. பெரிய சிங்கம் சின்ன சிங்கத்தை ஒரு குளத்திற்கு சென்று தன் பிரதிபலிப்பை காணச் செய்தது. குளத்தில் தன் முகத்தை பார்த்த சின்ன சிங்கம் ஆச்சரியமடைந்தது. நான் ஆட்டுக்குட்டி அல்ல, நான் சிங்கம் என்று அது உணர்ந்தது. அதன் பிறகு பெரிய சிங்கம் அதை தன் சக்தியை உணரச் செய்து தைரியமாக வாழ கற்றுக் கொடுத்தது. சின்ன சிங்கம் அதன் உண்மையான தன்மையை அறிந்து தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்கியது. அது இனி பயந்து ஓடவில்லை. அதன் சக்தியை உணர்ந்து ஒரு உண்மையான சிங்கமாக வாழ்ந்தது. கதையின் பாடம்: நம்முடைய திறமைகளை நாமே அறிந்து கொள்ள வேண்டும். பிறர் சொல்வதை மட்டும் நம்பி நம்மை குறைவாக எண்ணக்கூடாது. தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் வாழ்க்கையில் வெற்றியை தரும். நம்முடைய உண்மையான தன்மையை உணர்ந்தால் எந்த தடையையும் கடக்க முடியும். இந்த கதை சிறுவர்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்க்கும் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.